Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை காஞ்சிபுரத்துல ஒரு சதஸ் மாதிரி நடக்கிறது மகா பெரியவா முன்னிடையில. ஆந்திராவிலிருந்து நன்கு படித்த வேத பண்டிதர்கள் வரா மகா பெரியவாளை பார்த்து அவளுக்குள்ள ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடக்கும். அதுல கடைசியில மகா பெரியவா தன்னுடைய கருத்தை சொல்லுவா. அவள் ரொம்ப நன்னா படிச்சவா, ஒரு ஞான நூல்களை பத்தி விவாதிக்க அவ வந்திருக்கா. அந்த விவாதம் தொடர்கிறது. ஒருத்தர் ஒருத்தரும் பேசும்போது ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் இருக்கிற மாதிரி அவ்வளோ நன்னா தன்னோட கருத்து தான் சிறந்தது அந்த மாதிரி அவ பேசினா. கடைசியில அந்த மகா பெரிவாளுக்கு பின்னாடி ஒரு சின்ன பையன், ஒரு வேதம் படிக்கிற பையன் விசிறதுக்காக ஒரு பையன் பின்னாடி நின்னுட்டு இருந்தான். கடைசியில மகா பெரியவா தன்னுடைய கருத்தை ஒரு நாலே வார்த்தையில சொல்லி முடிச்சுடுறார். அப்ப அந்த பையன் ஆஹா அப்படிங்கிறான், ரொம்ப ரசிச்சு ஆஹா அப்படிங்கிறான் மகா பெரியவா பேசினோன்னு. பெரியவா திரும்பி யாருன்னு அதை பார்த்துட்டு அவர் சும்மா இருந்துடுறார். அதுக்குள்ள அந்த பண்டிதர்கள்லாம் வந்து அந்த வித்வான்கள்லாம் எழுந்து நின்று சொல்றா, மகாபெரிவா நாங்க இவ்வளோ நேரம் பேசினோம், ஆனா நீங்க ஒரு நாலே வார்த்தையில வந்து சொல்லி முடிச்சுட்டேல், எங்களுக்கு வந்து ஒரு நாங்க பேசினது வந்து அவ்வளோ திருப்தி இல்லையோன்னு தோன்றது. நாங்க வந்து ஊருக்கு போயிட்டு திரும்ப நாங்க வந்து விவாதம் பண்ணிட்டு உங்ககிட்ட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ரொம்ப பக்தியோட மகா பெரிவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு அவ கிளம்புறா. மகா பெரிவாளும் அவளுக்கு விடை கொடுக்குறார். அதுக்கப்புறம் மகா பெரியவா தன் பூஜையெல்லாம் பண்ணிட்டு நைட் வந்து தூங்கறதுக்கு போகும்போது அவருக்கு தூக்கம் வரல. காலம்புற அந்த விசிறி இருந்தானே அந்த பையனை கொஞ்சம் கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்ற. அப்ப அந்த பையனை அழைச்சிட்டு வரா. மகாபெரிவா அந்த பையன்கிட்ட சொல்றா, நீ காலம்புற அந்த சதஸ்ல நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்ற. நான் ஒண்ணுமே சொல்லலையே பெரியவா அப்படிங்கிறான். இல்ல இல்ல, நீ வந்து நான் வந்து கருத்து சொல்லும்போது நீ ஆஹா அப்படின்ன, அந்த மாதிரி ஒரு சபையில இந்த மாதிரி ஒரு சதஸ்ங்கிற மாதிரி ஒரு சபையில வந்து அவ்வளோ பெரிய பெரிய மனுஷா வந்திருக்கும் போது அந்த மாதிரி ஆஹான்னு நீ சொன்னது வந்து அவளுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா வந்து அவளை வந்து சரியா சொல்லாத மாதிரியும் நான் சொன்னது ஒண்டி நல்லா சொன்னாது மாதிரியும் அவளுக்கு வந்து அது வந்து போய் சேர்ந்துருக்கு. அதனால அந்த மாதிரி ஒரு சபையில வந்து நீ அந்த மாதிரிலாம் ஒரு இதை வந்து சொல்லக்கூடாது. இனிமே யாருமே வந்து தோக்குறவாளும் இல்லை ஜெயிக்கிறவாளும் இல்லை. இதுல என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுனால அவள்கிட்டேருந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் ஒருத்தர் கத்துக்கிறா நிறைய விஷயத்த. இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றா. இதுல இருந்து என்ன தெரியறது, மகா பெரியவா எந்த ஒரு முடிவை சொன்னாலுமே அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் வந்து எவ்வளோ ஆழ்ந்து அதுல போய் வந்து இன்னொருத்தரோட மனசு நோகக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து இதுல இருந்து நமக்கு புலப்பட்டிருக்கும். இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு ஆர் ஸ்ரீராமன் அவர்கள். அவர்களை நாம் சந்தித்து அவருடைய அனுபவங்களை தெரிந்து கொள்ளலாம். நமஸ்காரம் அம்மா.
ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.
மகாபெரிவாசன், உங்களுடைய ஃபர்ஸ்ட் எப்படி நீங்க மகா பெரிவாளை பார்த்து அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி மகாபெரிவாளுக்கு எங்க ஆத்துல வந்து இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது.
ம்
1940 அவர் வந்து யாத்திரை கிளம்பும்போது, தஞ்சாவூர் ஜில்லா யாத்திரை கிளம்பும்போது எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் தொடர்பு நெருக்கமாக இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
ம் ம் சரி. ம்
அவர் வந்து அங்கே நம்ம ஆத்துல வந்து ஒரு வாரம் தங்கியிருந்தார்.
ம்
அங்கேயே ஆத்துலேயே சங்கர சந்திரமௌலீஸ்வர பூஜையெல்லாம் பண்ணிட்டு பக்கத்துலேயே மாட்டுக்கொட்டால எல்லாம் இதெல்லாம் கட்டியிருந்தார்.
ம்.
அவரோட பரிவாரங்கள்லாம் அங்கே வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு இந்த கோவிலுக்கு, நாங்கள் ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குது அங்கே கிராமத்தில், அது நாங்கள் தான் பரம்பரை தர்மகர்த்தா.
ம். சரி.
அப்போ வந்து எங்கள் அப்பா தர்மகர்த்தா.
சரி.
அப்போ அங்கே கோவிலில் போய் டெய்லி சுவாமி தரிசனத்துக்காக வருவார்.
ம்.
அதெல்லாம் பண்ணிட்டு போயிருந்தார். அப்போலேருந்தே அது ஒரு ஒரு தொடர்பு எங்கள் அப்பாவுக்கும் அதுக்கும் ஒரு நெருக்கம் இருந்தது.
சரி.
அதுக்கப்புறம் 1994 அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணோம்.
ம்.
கும்பாபிஷேகம் பண்ணும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அம்பாள் சன்னதி வந்து கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருந்தது. சிதிலம் அடைஞ்சு மரங்கள்லாம் முளைச்சி இது ஓப்பன் ஆகி அப்படிலாம் இருந்தது.
சரி.
அதுக்காக நான் வந்து அவரை அது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுத்து பண்ணும்போது, தீபாவளி இப்போ தரிசனம் பண்ணிட்டு வந்து உத்தரவு வாங்கிட்டு பண்ணணும் அப்படின்ட்டு தோணி நாங்கள் கலவைக்கு போனோம். பெரியவா வந்து அப்போ கலவையில் இருந்தா
சரி. பட் 94ல அவர் இதாயிட்டார்ல.
94 இல்லை, அந்த சமயத்தில் தான் கலவையில் இல்லை, காஞ்சிபுரத்தில் இருந்தா.
இல்ல நீங்க இந்த கும்பாபிஷேகம். ஆ.
அப்படி எடுத்து போகிற அந்த வருஷம்தான்.
Okay, okay, okay.
அதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடி தான் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து அது பண்ணினோம்.
சரி.
அது அப்போ போய் நாங்கள் ஒரு மீட் பண்ணி இது மாதிரி ரொம்ப சிதிலமாயிடுத்து அதை கோவில் திருப்பணியை நாங்கள் பண்ணி அதுக்கப்புறம் பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணோம்.
ஆ. ம்.
அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தோம்னு சொல்லி அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் 1940 அவர் வந்தது ஞாபகம் இருக்கு அவருக்கு.
ஓ! <laughs>
உடனே அந்த கோவில் தானே அது இன்னைக்கு பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கா ஒழுங்கா அப்படின்னார்.
ஆ.
அவர் இருக்கும்போது 7 நாளைக்கு வந்து வந்து போயின்றதுனால மறக்காம இருக்கிறது தான் இந்த இன்சிடென்ட்.
சரி, சரி, சரி.
அப்புறம் எல்லாம் அனுகிரகம் பண்ண உடனே என்ன பண்ணார், அவர் பக்கத்தில் இருக்க சிப்பந்திகள்லாம் இருந்தால் அவளை யாரையோ கூப்பிட்டு மட்டை தேங்காய் ஒன்று எடுத்துன்னு வந்தார்.
ம். ம்.
மட்டை தேங்காய் அவர் வந்து நாங்கள் வெளியில் நிற்கிறோம், அவர் ரூம் மாதிரி இருக்காங்க, என்னென்ன இருக்கார்.
சரி.
நடுப்புற ஒரு ஒரு சின்னதாக ஒரு வால் இருக்கும், பேரபெட் வால் மாதிரி.
ம். சரி.
அங்கே உடனே அவர் வந்து அதை எடுத்துன்னு வாங்கினார்.
ம்.
எடுத்துன்னு வந்தோடனே கொஞ்சம் ஜபிச்சார். அதில் ஜபிச்சுட்டும் அவள்கிட்டே கொடுத்து அம்பாள் சன்னதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹோமக்கு ஒன்று கட்டுங்க, அம்பாளும் சுவாமியும் பார்க்குற மாதிரி சென்டரில் போட்டு கட்டுங்க, கட்டிட்டு பூர்ணாவதியில் இந்த தேங்காயை போட்டாக்க கணபதி ஹோமம் பண்ணி பூர்ண தேங்காய் போடும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்தார்.
ம். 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 சரி.
அந்த நிம்மதியோடு வந்து ஆரம்பித்தோம்.
ம்.
அது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு 6 மாதத்தில் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, இப்போ 2020 தான் மறுபடியும் காஞ்சி மடத்தோட நம்ம தொடர்பு ஏற்பட்டது.
ம். சரி.
21 அந்த கும்பாபிஷேகம் பண்ணோன்னு எங்கள் அக்கா கௌரி ராமச்சந்திரன் அக்கா இருக்கா, அவளோட பொண்ணு மீரான்னு பெரிய பொண்ணு, அவளோட மாப்பிள்ளை வந்து ஸ்ரீகாந்த் கிருஷ்ணசுவாமின்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கார்.
சரி. சரி. சரி.
அவர் வந்து இது மாதிரி பெரியவாளை தரிசனம் இது பண்ணணும், பிரதிஷ்டை பண்ணணும் ஒரு இடத்துல, உங்கள் சிவன் கோவிலில் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார்.
ம்.
பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணினோம். சிவன் கோவிலில் குழியெல்லாம் எடுத்து ஃபவுண்டேஷனுக்கு குழியெல்லாம் வெட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணோம், ரெடி பண்ணோம்.
ம்.
அப்போ வந்து நாங்கள் பண்ணுவோம் என்னாச்சுன்னா, டக்குன்னு மனசில் என்னமோ தோணுச்சு, இது சரி ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்ட்டு.
ம். ம்.
அப்போ வந்து நான் உடனே சபதி கூப்பிட்டு இந்த பெரியவா விக்கிரகத்தோட ஹைட்டை செக் பண்ணு.
ம்.
அப்போ குருக்களை கூப்பிட்டு நீ சாமியோட ஹைட்டை நூல் வச்சு சொல்லு அப்படின்னு சொன்னேன்.
ம். சரி.
அவன் குருக்கள் போய் கர்ப்பகிரகத்தைன்னு அவன் எடுத்து கொடுத்தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பெரிய பார்த்தா பெரியவாளோட விக்கிரகம் வந்து ஒரு அரை அடி ஜாஸ்தியாக இருந்தது.
சரி.
ஜாஸ்தியாக இருந்தோடனே அதுதான் தப்பு, இங்கே வைக்கக்கூடாது, எல்லாமே சிவனுக்கு அடக்கமாக தான் இருக்கணும் தவிர கூட போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஆகம சாஸ்திரம் அது, மூலவர் சிவனாக இருந்தாக்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த மறுபடியும் அந்த குழியெல்லாம் மூடி எல்லாம் பண்ணிட்டோம்.
ம். சரி. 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 ம்.
மூடி பண்ண உடனே பக்கத்தில் கோயிலை விட்டு இறங்கினோடனே படி ஓரமாக அங்கே வச்சிடலாமா தனியாக சன்னதி பெரியவாளுக்கு ஏற்படுத்திடலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் அங்கே இந்த இடத்துல ஓப்பன் பண்ணலாம், இங்கே வைக்கலாம் அப்படின்லாம் நினச்சிருந்தோம். இது தப்பு மாமா, அது வேண்டாம், அது வந்து புறம்போக்கு நிலம் அந்த இடம் வாசல்லாம் குளம் கோயில் புறம்போக்குனா கூட புறம்போக்கு, அது புறம்போக்குல போய் பெரியவாள் எல்லாம் பயிற்சி பண்ணக்கூடாது, நம்ம சொந்த இடத்துலயே பண்ணிடலாம், அங்கே நம்ம இதில் பண்ணிடலாம், அக்ரஹாரத்தில் நம்ம எங்கள் மனக்கட்டு இருக்கு அதை நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அது பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு அவன் புள்ள சொன்னான்.
ம். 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 சரி. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் அங்கே போயிட்டார்.
ம்.
அவர் மாட்டுக்கொட்டாய் அங்கே அந்த கோயில் மகள் வந்தபோது என்ன மாட்டுக்கொட்டாலும் அந்த மாட்டுக்கொட்டாயில் தான் இப்போ கோயில் இருக்கு.
சரி, சரி.
அவர் ஆற்றுல போய் அந்த இடத்துல தான் ஆற்றுக்குள்ளே தான் ஜலவாசம் தானிய வாசம் எல்லாம் வச்சோம்.
ம்.
அதுவும் நாங்கள் மடப்பள்ளியில் வைக்கலாம், பெரிய தொட்டி ஒன்று கட்டி தனியாக வித்தியாசம் போட்டு வச்சு விடலாம்னு நினைச்சோம்.
ம். ம்.
அதுவும் தடங்கிட்டே வந்தது. அது இல்லை. சரி, அவரோட அபிப்பிராயம் அதுதான் ஒரு இருக்கு.
ம்.
அங்கே போனோடனே அங்கே இருக்கிற தொட்டி கரெக்டாக இருக்கு அவருக்கு, அது பர்ஃபெக்டாக இருக்கு.
ஓ!
இப்படி இந்த வாக்கில் வச்சோம்னா நீளாகலாம் இதெல்லாம் பர்ஃபெக்டாக உட்கார்றது ஈஸியாக எடுக்கிறது, அது மாதிரி இருந்தது.
ம். ஆ. சரி, சரி. ஆ.
ஹைட் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது தொட்டி.
ம்.
அதில் 2 கல் வச்சு 2-3 கல் வச்சு மேலே அதை கட்ட சொல்லி அதை பூசி கீசி எல்லாம் அழகு பண்ணிட்டு கடப்பா ஸ்லாபை வச்சு மூடி அது தானிய ஜலவாசம் முதல்ல வச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் தானிய வாசம் நெல்லில் வச்சோம்.
சரி. இது எந்த ஊர்ல மாமா?
இது வந்து ஸ்ரீரங்கராஜபுரம்னு ஒரு கிராமம், கும்பகோணம் பக்கத்தில் பந்தாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு, பசுபதீஸ்வரர் கோயில்னு பந்தாநல்லூர்.
ம். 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 சரி. ம்.
இந்த டான்ஸுக்கெல்லாம் ரொம்ப பெயர் பெற்ற ஒரு ஸ்தலம் அது.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அங்கே அதுக்கு பக்கத்தில் 3/4 கிலோமீட்டர்ல குத்தாலம் போகிற ரோட்ல இருக்கு எங்களோட கிராமம் அது, பூர்வீகம்.
ஓ! ம்.
அங்கதான் எங்கள் நல்ல புலன்லாம் இருக்கு. அங்கே நான் விவசாயம் எல்லாம் பண்ணி எங்கள் அப்பா எல்லாம் அப்படின்னா இப்படி தான் பண்ணியிருந்தேன், பண்ண வச்சே பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
சரி, இங்கே இந்த இடத்துல வைக்கலான்னு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி அந்த ஐடியா பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து பாலபெரிவாளை பார்க்கறதுக்கு காஞ்சிபுரம் போனேன்.
சரி.
இது மாதிரி பெரியவாளை தரிசன பிரதிஷ்டை பண்ணணும்னு எங்கள் அக்கா மாப்பிள்ளை சொல்கிறார். அவருக்கு இப்போ பொண்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா, அதனால அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அவள் இடம் தான் அவளே கொடுக்குறா, எங்கள் அக்காவே இடம் கொடுக்குறேன்னு இருக்கா, அது பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் அதை அந்த இடம் கொடுக்கணுங்கிறது அந்த நேரத்தில் முடிவாகலை. கோவிலில் வைக்கிறதா சொல்லி பெரியவாள்கிட்ட கேட்டேன். அப்போ அவள் அந்த பூஜை பண்ணுற இடத்துல சாதாரண பூஜை பண்ணிட்டு இருக்காள் காஞ்சி மடத்துல.
சரி. ம்.
அந்த பூஜை இடத்துல முடிச்சுட்டு படியில வந்து நின்றுட்டு இருந்தா அந்த முதல் படியில.
ம்.
அப்போ என்னை பார்த்தோன்னே நான் போய் டக்குன்னு போய் மாதிரி சொன்னேன். சொன்னோன்னே நீங்கள் என்ன பரம்பரை தர்மகர்த்தாவா?
ம். ம்.
ஆமாம், பரம்பரை ட்ரஸ்டி தாங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னார்.
ம்.
பிரச்சனை எல்லாம் சொல்லிவிட்டு என்ன பண்ணார், நீ எங்க விக்கிரகம் வாங்க போற, விக்கிரகம் ரெடி பண்ணிட்டேல அப்படின்னு கேட்டேன்.
ம்.
பெரிய விக்கிரகம் ரெடி பண்ணிட்டேல. விக்கிரகம் ரெடி பண்ணலை, நான் ஒரு மனசுல ஐடியா இருக்கு, காஞ்சி இது மகாபலிபுரம் போய் அங்கே ஆர்டர் பண்ணி படத்தை கொடுத்தா ஆர்டர் பண்ணி நல்லா பண்ணி கொடுப்பா, அதை எடுத்துன்னு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
ம்.
இன்னைக்கு தான் நான் இதை உங்களை பார்த்துட்டு அங்கே மகாபலிபுரம் போகணும், தரிசனம் பண்ணிட்டு போகணுன்ட்டு வந்தேன் அப்படின்னு.
ம். ம்.
நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், நானே விக்கிரகம் தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நாகராஜன் ஒருத்தர் இருந்தார், AMPS ட்ரஸ்ட்ல சேர்ந்தவர், ராமன் வெங்கடா இருக்காரு அதே ட்ரஸ்ட்ல சேர்ந்தவர்.
ம். சரி. ம். ம். ஆமாமா. சரி.
அவர் இன்னொருத்தர் ஒரு தஞ்சாவூர்ல கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர்.
ம்.
அவர் வந்து அங்கே தஞ்சாவூர்ல வச்சுட்டு பெரியவா காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களையும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விக்கிரகம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். விக்கிரகம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னா டக்குன்னு அவ இதெல்லாம் வாங்கிட்டா, டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டா. அவளோட அதுக்கப்புறம் அவளோட கான்டாக்ட்ல இருந்து விக்கிரகம் ரெடி பண்ணா. விக்கிரகம் ரெடி பண்ணி நேராக படத்துக்கு வந்துவிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் பெரியவா வந்து அவர் நித்தியம் பூஜையெல்லாம் முடிச்சு விட்டு பெரியவா வந்து அதுக்கப்புறம் இதுக்கு தனியாக பூஜை பண்ணி இந்த விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணி என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணேன்.
ம்.
கார்லேயே இருந்து என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணேன்.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் எடுத்துன்னு ஊருக்கு வந்தோம். அப்புறம் என்ன பண்ணலாம் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் இது மனசுல இது பட்டுது, இந்த வீட்டில் மாட்டுக்கொட்டால வச்சுடலாமேன்னு சொல்லிட்டு.
ஆமா. சரி. ஆ.
அது எங்கள் அக்காவும் தரேன்னு சொல்லிட்டான்னு உடனே அங்கே போய் பார்த்தா கரெக்டாக இருந்த அந்த இடம், அங்கே வச்சுட்டோம். ஜலவாசம் வச்சுட்டு அதே மாதிரி அவரோட படம் ஒன்று இப்போ வரைஞ்சோம், பெரிய படமாக ஒன்று வரைஞ்சி அந்த இடத்துல அவர் வந்து இருந்த இடத்துல ஒரு வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. சரி.
அந்த படத்துக்கு நேர ஏற்ற மாதிரி தீட்சிணியம் இருக்கிற மாதிரி அந்த தொட்டி இருந்தது.
ம்.
அங்கதான் வச்சோம் ஜலவாசம். அதுக்கு பின்னாடி தான் மாட்டுக்கொட்டா, இந்த பெரிய வால் வரும், அதுக்கு என்னென்ன மாட்டுக்கொட்டா அதை கொண்டு வந்து வச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த இது என்னாச்சுன்னாக்க இந்த ASM trust எல்லாம் பண்ணி கொடுத்துட்டால அதுக்கப்புறம் ஜலவாசம் இதெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு சைட் பை சைட் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு மாட்டுக்கொட்டாலே ஒரு சின்னதாக ஒரு கோயில் ஒன்று கட்டி பெரியவாளை அங்கே இது பண்ணணும், பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சோம்.
ம். ம்.
அப்போ மரத்துலேருந்து எனக்கு வந்து ஒரு 2 தடவை ஃபோன் வந்தது, இந்த ASMPS ட்ரஸ்ட்லேருந்து வந்துட்டு என்ன, அது கருங்கலை ரெடி பண்ணுங்க, கருங்கல்ல பிரதிஷ்டை பண்ணுங்க, அதுதான் கொஞ்சம் வைப்ரேஷன்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
நான் கட்டி முடிக்கிற கட்டத்தில் இது மாதிரி வந்து வைப்போம்.
ம்.
ஐயோ இதுக்கப்புறம் எங்கே போகிறது, கருங்கலுக்கு வாங்க முடியாது அப்படின்னு ஒரு கவலைப்பட்டேன்.
ம்.
அது ஜெயங்கொண்டம் எங்கொண்டம் பக்கத்தில் எங்கெல்லாம் போகணும், சுற்றணும், அதுக்கு நேரம் கூட இல்லை.
ம். ம்.
அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் நான் என்னென்ன பெரியவாள் தான் ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன் அவர்கிட்ட. வேண்டின உடனே என்னாச்சுன்னா டக்குன்னு ஒரு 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 கருங்கல் ஒன்று கண்ணில் பட்டுது.
சரி.
எங்கள் கோவில்லையே ஒரு பெரிய மோட்டார் ஷெட்டு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த மோட்டார் ஷெட்டு பக்கத்தில் கொஞ்சம் பல பலன்னு இந்த கருங்கல் கட்டுப்பட்டுங்க.
ம்.
நான் பார்த்தோன்னே கருங்கல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேஸ்திரியை கூப்பிட்டு இது என்னன்னு பாரு, இது முதல்ல பூமியில புதஞ்சு கிடக்குது, அதை வெளியில எடுங்கன்னு.
ம். சரி.
அதை வெளியில எடுத்து போட்டோடனே ஒரு பக்கம் வந்து நல்ல ஈவனாக சிசில் பண்ணி அழகாக வச்சிருக்கு.
ம்.
அடியில் கரடு முரடாக இருக்கு.
சரி.
அவன் வந்து அளந்து அந்த இதை நான் சொன்னேன், இது நீ அளந்து பாரு, அந்த நம்ம சுவாமியோட பீடத்துக்கும் இதுக்கும் செட் ஆகுதா முதல்ல பாருன்னு. அங்கேருந்து வந்து அளந்துன்னு வந்து சுவாமியோட அளவு எடுத்துன்னு வந்துட்டு இங்கே வந்து வச்சு எல்லாம் பார்த்தா பர்ஃபெக்டாக சாமியை வைக்கிறதுக்குன்னு பண்ணின மாதிரி இருந்தது.
ஐயோ!
அவ்வளோ சுகுரா இருந்தது கரெக்டாக.
பாருங்க.
உடனே அதான் நான் சின்ன சரிப்பா பெரியவா தான் வந்து காமிச்சு விட்டுருக்காத, இல்லைன்னா இத்தனை நாள் அதை கண்ணிலே படலை.
ம். கண்டிப்பா.
அந்த புதஞ்சு கிடந்தது நம்ம கண்ணில் படலை, கொஞ்சம் லேசாக மேலே தெரியுது அவ்வளோதான்.
அதான், அதான். ம்.
அது அவர் தான் காமிச்சு விட்டுருக்க பொழுது நமக்கு கண் பார்வைக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது.
ஆ.
அப்புறம் அதை எடுத்தோம்னா அதை தான் பிரதிஷ்டை பண்ணி அங்கே வச்சோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பாலபெரிவாள்கிட்ட போய் இது மாதிரி சமாச்சாரம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சு எடுத்து நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கணும், நீங்கள் தான் பெரியவா தான் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டோம்.
ம். ம்.
அவர் வந்து எந்த டேட்டுன்னார், மார்ச் மாதம் 10ஆம் தேதி நாள் பார்த்துருக்கேன் அந்த வருஷம் அப்படின்னு சொன்னோடனே அவர் நான் அந்த நேரத்தில் கும்பகோணத்தில் தான் இருப்பேன், கும்பகோணம் மடத்தில் தான் இருப்பேன் நான் வந்து சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னார்.
ம். ம். சரி.
அவருக்கு மடத்தில் போய் பார்க்கறதுக்காக போனேன் கும்பகோணத்தில்.
சரி.
பார்த்தோன்னே அவர் என்ன பார்த்தோன்னே கூப்பிட்டா, பக்கத்தில் இருக்க ஒரு ஆள் கூப்பிட்டு இதை நோட் பண்ணீங்க, அவளோட கும்பாபிஷேகம் பெரியவாள் ரெஜிஸ்டர் பண்ணுறா, அதுக்கு போகணும், நம்ம நோட் பண்ணிங்க டேட்டுன்னு உத்தரவு கொடுத்தார்.
ம். ம்.
அது பிரகாரம் அவரை போய் வந்துட்டார்.
சரி.
பக்கத்தில் ஒரு செருமுடின்னு ஒரு கிராமத்தில் கும்பாபிஷேகம் இருந்தது.
ம். ம்.
அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு இதுக்கும் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது பிரகாரம் அங்கே போய் நான் அந்த கும்பாபிஷேகத்தை போய் அங்கே போய் இருந்து அதில் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
ம். ம்.
வந்து இந்த கோவில் வந்து நல்லபடியாக அருமையாக அந்த காரியங்கள்லாம் நடந்தது.
Super, super.
இதெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சுட்டு பெரியவாழ்கிட்ட எல்லாம் வந்து அனுகிரக பாஷானம் பண்ணார்.
ம்.
ஒரு 3/4 மணி நேரத்துக்கு பேசியிருந்த எல்லா விவரங்கள்லாம் எடுத்து சொல்லி எனக்கு வந்து இந்த சிதம்பரத்தில் ஒன்று இதுன்னு குஞ்சித பாதம், அந்த குஞ்சித பாதத்தை கொடுத்து என்னை வச்சுக்க சொன்னார் தலையில.
ம். ஆ, சரி, சரி.
குஞ்சித பாதத்தை நான் குஞ்சித பாதத்தை வச்சுட்டு இருந்தேன் தலையில.
ஆ.
அதெல்லாம் பண்ணார். அங்கே ஊரில் ஒரு பெரிய பெரிய பண்ணையார் இருக்கார், அவரும் வந்திருந்தார்.
ம்.
அப்புறம் பெரியவாளே உள்ளே போய் அந்த விக்கிரகத்தை பூஜை பண்ணார். முதல்ல பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக இருக்கும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார்.
ம். மாமா, நீங்க பெரியவா வந்து நிறைய இது வந்து அனுஷ்டானங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அதுல நீங்க என்னென்னலாம் நீங்க ஃபாலோ பண்ற?
நாங்கள் முதல்ல நினைச்சது என்ன கேட்டாக்க, பெரியவா வந்து ரொம்ப பிரீத்தி, அவருக்கு பிரீத்தி வந்து கோ சம்ரக்ஷணம் அண்ட் வேத சம்ரக்ஷணம்.
சரி.
யாரை பார்த்தாலும் வேதம் கற்றுக்கிறதுல தான் அவர் ஆர்வம் காட்டுவார் அப்படிங்கிறதுல அதை முதல்ல அவருக்கு பிரீத்தி ஏதோ அதை நம்ம செய்வோம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி வேத சம்ரக்ஷணத்துக்கு பிளான் பண்ணோம்.
சரி. ம்.
எங்கள் வீட்டிலேயே பாடசாலை வச்சுடலாம், அங்கே பெரிய வீடு இது, அங்கேயே பாடசாலை வச்சுடலாம், எல்லாம் பண்ணி பண்ணலாம்.
சரி.
பண்ணும்போது அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது அந்த நேரத்தில்.
ம்.
அப்போ எங்கள் இதுன்னு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணோம்.
சரி.
எங்கள் அப்பா பேர்லேயே SV Rajamaniar educational charitable trust ஒன்று ஃபார்ம் பண்ணோம்.
சரி.
அந்த ட்ரஸ்ட்ல இருந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இந்த பெரியவா கோயிலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சிவன் கோயில் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
ம்.
அப்போ பார்த்தா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போச்சு. சரி, இப்போ உடனே இந்த டைட்டில் இது பண்ண வேண்டாம் நம்ம, ஆனால் அந்த காரியத்தை பண்ணிடுவோம், நல்லா நமக்கு தெரிஞ்சு நல்ல சாஸ்திரமும் நல்லா ஒரு யார் பண்ணுறாளோ அவள் நமக்கு தெரியும், ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறவா, அவளை போய் நம்ம அப்ரோச் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி வச்ச அந்த சிவாச்சாரியார் இருக்கிறணும், கணப பெரிய பெரிய படித்தவர், வித்வான் அவர்.
ம். ஆமா.
அவர் என்ன பண்ணார், அவருக்கு ஒரு பாடசாலை பக்கத்துலேயே வீடு ஒன்று வச்சுட்டு இருக்கார், ரெண்டு, அதுல பாடசாலை பண்ணிட்டு இருக்கார்.
சரி.
அவர் கொஞ்ச நாளா முன்னாடியே என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார், ரொம்ப சிரமமா இருக்கு மெயின்டைன் பண்றது, சிரமமா இருக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
ஆனாலும் பண்ணிட்டு இருந்தார், ஏதோ சிரமப்பட்டு பண்ணியிருந்தார். அப்போ இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் அவரை போய் அப்ரோச் பண்ணி, நீங்க சிரமமா இருக்குன்னு சொன்னால் நீங்க அப்போ அதுவும் வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தொடங்கி வச்ச பாடசாலை அது, அந்த விஸ்வாச்சாரியார்.
சரி, சரி.
அதனால நீங்க அதை நிறுத்தக்கூடாது, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு ஃபினான்ஷியலி நாங்கள் வந்து இது பண்ற ஸ்பான்சர் பண்ணிவிடுறேன்.
ம், ம். ம்.
அது நாங்களும் பெரியவாளுக்கு மகா பெரியவாளுக்கு இது பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது நாங்கள் ஸ்பான்சர் பண்ணிடுறோம், ஃபண்ட்ஸ் ஒன்று அனுப்புகிறோம், நீங்கள் பண்ணுவோம், ஈஸியாக போயிடணும்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ம். சரி.
பண்ணிங்கன்னா அவர்களை பண்ணிட்டு இருக்கோம். அது முதல்ல 3,000 ருபீஸில் ஆரம்பித்தோம். அது இப்போ 30,000க்கு வந்தது.
சரி.
அது 30,000 ருபீஸ் மந்த்லி பண்ணால் அந்த இது போயிடும் அவருக்கு.
ம்.
அது என்ன ரெண்டு நடத்துகிறார், ஒன்று ஆகம சாஸ்திரத்தில் நடத்துகிறார் ஒரு வேத பாராயணம், வேத சம்ரட்சணம்.
ம். ம்.
இன்னொன்று வந்து யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதத்தை நடத்துகிறார்.
சரி.
அதை வந்து இதுவே அவர் அதுக்கு ஒரு ஒரு கணபதிகளை ஏற்பாடு பண்ணிருக்கார். அவர் வந்து ஒரு 4 குழந்தைகள் இருக்கு அதுல. அது அவள் எல்லாம் குருகுல வாசம்.
சரி.
இதுல வந்து இது ஆகம சாஸ்திரத்துக்கு இவரே பண்ணிவிடுவார், இவரே அதிகாரம் இருக்கார், இவரே எல்லாம் பண்ணிடுவார். அதுல ஒரு வரும் குழந்தைகள் அவாது மாமியே சமைச்சு போட்டுருவா குழந்தைகளுக்கு, பரிகாரங்கள்லாம் போட வேண்டிய வேலை இல்லை.
ம். சரி.
அதுல அது அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ண வந்துட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை வச்சுட்டு அதை மெயின்டைன் பண்ணோம்.
ம். ம்.
அதுலேயே சப்சிக்வெண்ட்டாக இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணோம், சாமவேதத்துக்கு ஒன்று உங்க பக்கத்து ஊரில் ஒன்று ஆரம்பிச்சிட்டு இருக்கு, இது நடந்துட்டு இருக்கு, காவிய வேத பாடசாலைன்னு.
ம். சரி.
அதில் ஒரு மந்த்லி 6,000 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அப்பா, நீங்க வேத சம்ரக்ஷணம் பண்ணியிருக்கேள், கோ சம்ரக்ஷணமும் பண்ணியிருக்கேள். அதுல வந்து உங்களுக்கு ஒரு அனுபவம் ஒண்ணு ஏற்பட்டதுன்னு அதை பத்தி.
அதாவது கோ சம்ரட்சணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முதல்ல கீத்துக்கோட்டால ஆரம்பித்தோம். கொஞ்சம் சின்னதாக சிறுகப்பட்டி பிறகு இருப்பார், அது மாதிரி கீத்துக்கோட்டால ஆரம்பித்தோம்.
ம்.
அதில் தான் அந்த முதல் மூணு மாடு, ஃபஸ்ட்டு 3 மாடு வந்தது. அந்த 3 மாடோட இது பண்ணுவேன். அதில் என்ன ஆச்சுன்னாக்க, ஒரு மாடு முதல்ல வந்த மாடு, அந்த மாடுக்கு 4வது நாளே நாங்கள் எங்கள் இடத்துக்கு ஓட்டின்னு வந்துட்டோம்.
ம்.
அதை கோசாலைக்கு கொண்டு வந்து கட்டிட்டோம். ஒரு 3 நாள் எங்கள் இடத்துல இருந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து திடீர்னு படுத்துன்னு கொடுத்து எழுந்துக்கவே மாட்டேங்கிறது.
ம்.
அது வைக்கல் தங்க மாட்டேங்கிறது, புல் போட்டால் சாப்பிட மாட்டேங்கிறது, தண்ணி வச்சா குடிக்க மாட்டேங்கிறது, தீவனம் எல்லாம் போடுறோம், ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
ம். ம்.
அது அப்படியே தலைவீங்கன்னா எங்களுக்கு பயம் வந்துடுச்சு. என்ன ஆச்சு மாட்டுக்குன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு வந்து என்ன இன்ஜெக்ஷன்லாம் போட்டு போனோம் டாக்டர். அதான் ஒன்றுத்துக்கும் கேட்கவே இல்லை.
ம்.
கடைசியில் டாக்டர் என்ன சொன்னானாக்க, இது தேராது மாமா சார், ஒரு காலம் நெருங்கி விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்.
ம். சரி.
அவன் வந்து எங்களுக்கு எங்கள் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், எங்கள் ஐயங்காரங்க.
ம்.
அவர் என்ன பண்ணார், எனக்கு ஃபோன் பண்ணி எங்கிட்ட அழுதார்.
ம்.
முத முத நம்ம கொண்டு வந்து வச்ச மாடு மாமா அது, இது மாதிரி இந்த மாதிரி வாத்திய டாக்டர் சொல்லிட்டு போகிறார், என்ன பண்ணுறது தெரியல மாமா.
ம்.
என்ன பண்ணுறதுன்னா நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, இதில் இது பியாண்ட் அவர் ஜூரிஸ்டிக்ஷன். அதனால இதை அவர்கிட்டவே ஒப்படைச்சிருவோம். அவரோட பசுமாடு, அவரோட கோசாலை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
ம்.
நீ தான் காப்பாற்றணும் அந்த பசுவைன்னு சொல்லி ஒப்படைச்சிக்குவோம்.
ம். ம்.
அது அபிஷேகத்தை பண்ணி மாட்டை கொண்டு வந்து வச்சு கோபூஜை பண்ண வைத்த மாதிரி நிற்க வச்சு பண்ணிக்குவோம்.
ம்.
அதான் வழியாக. இதில் ஒன்றும் வேற ஒன்றும் நமக்கு வழி இல்லை, எங்களுக்கு கவலைப்படாத பார்த்துக்கலாம், அவர் காப்பாற்றுவாருன்னு சொல்லி விட்டு விட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் எழுத்த மாதிரி கொண்டு வந்து இந்த மாட்டை கட்டி, மாடு கண்ணுக்குட்டி அந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியோடு கொண்டு வந்து கட்டி, அதுக்கப்புறம் சுவாமிக்கு நல்ல பெரிய அபிஷேகம் எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் இது பண்ணி பூஜை பண்ணி வைக்கும்போது தீபாராதனை காப்புற கட்டத்தில் அது வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை.
ம். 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 ம்.
தீபாராதனை காமிக்கும் போது அந்த தீபாராதனையோட ஒளி வந்து அவர் அந்த மாட்டோட கண்ணில் பட்ட உடனே அதெல்லாம் தெரிச்சுது.
ம்.
அதுக்கு தெரிச்சுட்டு உடனே அதை கீழே வைக்கல் போட்டு வச்சுருந்தோம், வைக்கல் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ஆ.
அதுக்கப்புறம் இது தீவனம் போட்டோம், எல்லாம் சாப்பிடுறது.
ஓ!
அப்புறம் இனி வரைக்கும் போனோம்னா இருக்குது, 7 நெருக்கியே இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இல்லை.
ம். சரி, சரி.
அந்த டாக்டர் வந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு டாக்டர் வந்தான். வந்தபோது என்ன எல்லாம் சாப்பிட்றது நார்மல் ஆகிடுச்சு பாருங்க, என்ன மிராக்கிளாக இருக்கிறது என்னதுன்னா, அது அவர் பண்ண வேலை இது, அவரோட கைங்கரியம் அது, அதனால அவர் பண்ணி அவர் ஆசீர்வாதத்தில் எழுந்து நிறுத்து மாடு அப்படின்னு சொல்லி அவனை சொல்லி அனுப்பிச்சு விட்டோம் டாக்டரை.
<laughs> ம். ம். ம்.
அது ஒரு பெரிய மிராக்கிள். அங்கே இந்த மாடு எங்கள்கிட்ட தான் இருக்குது.
இன்னும் அந்த மாடு இருக்கா?
நாங்கள் எங்கள் மடத்தில் இது எங்கள் கோசாலைக்கு வந்த மாடு நாங்கள் விற்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம்.
ம்.
விற்கவே கூடாது, அதோட காலம் நம்மள்ட்டயே இயற்கையான மரணம் நம்ம இடத்துலயே நடக்கணும், நம்மளே புதைச்சிடணும். அது வந்து கறவை நின்று போச்சு, மறந்து போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னொரு இடத்துல கொண்டு கொடுத்து அதை வெட்டி கிட்டி எல்லாம் போட்டு அந்த பாவங்களே கூடாது.
ம்.
அது இங்கேயே இருக்கட்டும், இதுக்கே ஆகாரம் போட்டு அது நம்ம வளர்த்துட்டு இருப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது இயற்கையான மரணம் வந்த உடனே பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதனால அந்த மாடு இப்பவும் எங்கள்கிட்ட தான் இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்தது மாமா.
அப்புறம் சரி, பாலபெரிவாளை இதெல்லாம் பண்ணிட்டு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணார், இதில் இருந்தார், இந்த
ம்.
ஓரிக்கையில் போய் அவர் பார்த்தோம். பார்த்தோன்னே அவர் வந்து பக்கத்தில் இருக்கவளை கூப்பிட்டு யாரையோ கூப்பிட்டு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டவர் நடனமாவோட ஒரு ஆல்பம் எடுத்துன்னு வந்து கொடுங்கன்னார்.
ம்.
ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல் ஆல்பம் அது.
ம்.
அதில் ஆதிசங்கரரில் ஆரம்பித்து அவரோட ஹிஸ்ட்ரி ஒரு பக்கத்தில் இருக்கும், படம் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கும்.
ம்.
அது வந்து 70 ஆச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி வரைக்கும் அதே மாதிரி 70 பேஜ் போட்டு அதில் சில கோவிலோட சிறப்பெல்லாம் எழுதியிருப்பா, அதில் இங்கிலீஷில் இருக்கும்.
சரி.
அதை வந்து என்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் நான் எடுத்துன்னு போய் இந்த ஒரு பெரிய ஸ்டுடியோ ஒன்று இருக்கு எங்கள் மவுண்ட் ரோட்டில், அதை ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணி அதை அழகாக பெருசாக இது பண்ணி பெருசு பண்ணி அழகு பண்ணி எடுத்து நீட்டாக அதை கொண்டு வந்து அதை அந்த எங்களோட மணிமண்டபம் ஒன்று கட்டினோம்.
ம். ஆமா. ம்.
அது பெரியவாளம் கொண்டு அங்கே இது பரிசை பண்ணிட்டோம். ஆதிசங்கரர் பெரிய ஃபோட்டோ அது தனியாக ஒன்று வாங்கி வச்சோம்.
ம்.
மகாபெரிவாளோட அங்கே இருந்து வீட்டுக்குள்ளே வச்சிருந்த பெரிய ஃபோட்டோவை கொண்டு வந்து அங்கேயே வச்சுட்டோம்.
ம்.
மேலே 60ல் அதுலேயும் ஆதிசங்கர் ஸ்மால் ஃபோட்டோவாக இருக்கும். அது ஃபுல்லாக வச்சு கட்டி அதை வச்சு நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்காது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் பண்ணி நாங்கள் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ பண்ணிட்டோம்.
நல்ல காரியம் பண்றேன் மாமா. நிறைய வந்து உங்களுக்கு ஒரு மனசு திருப்தியும் இருக்கும் அது பண்றதுனால.
மனசு திருப்தி அது
ஒரு ஒரு எது பண்ணாலுமே நமக்கு மகா பெரியவா சொன்ன இதை வந்து நம்ம கடைபிடிக்கிறோங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
கடைபிடிக்கிறோம். அது மாதிரி ட்ரஸ்ட்டில் நாங்கள் லிங்க் பண்ணிட்டோம்.
ம்.
மகா பெரியவா மெயின்டெனன்ஸ் வந்து ட்ரஸ்ட்டில் லிங்க் பண்ணிட்டோம்.
ம்.
அதாவது நம்மளுக்கு அப்புறம் யார் அப்படிங்கிற பிரச்சனை வரக்கூடாது.
ம்.
ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த ட்ரஸ்ட்டை மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம்.
சரி சரி.
அது ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ணும். கோவில் நவரக்ஷன் எல்லாம் ட்ரஸ்ட்டு மெயின்டைன் அன்னதானம் பண்ணுறோம்.
ம். அன்னதானமும் பண்றீங்களா? சரி.
அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு பிரீத்தியாக உள்ளதெல்லாம் என்னென்ன ஒன்று ஒன்றா இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வந்து பாடசாலையை எங்கள் வீட்டுக்கே கொண்டு வரலான்னு இப்போ வீடு ஒரு குருக்கள் குடி வச்சுருந்தோம்.
சரி.
அவர் இப்போ காலி பண்ணிட்டார்.
ம்.
இப்போ இன்னும் குடி வைக்க வேண்டாம், அது கொஞ்சம் மராமத்து வேலையெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதை பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு பாடசாலை ஆரம்பிப்போம்.
சரி சரி.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அது ஃபினான்ஷியலி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால கொண்டு வந்து வச்சுக்குவோம்.
சரி.
அப்படி நிறைய டோனர்ஸ் பண்ணியிருக்கா.
ம்.
அமெரிக்காவிலேருந்து எங்கள் அண்ணா பையன் இருக்காங்க.
சரி.
அவன் வந்து அவனுக்கு ரொம்ப கான்டாக்ட்ஸ் உண்டு.
ம்.
அவனும் ஒரு ட்ரஸ்டி இதில் இந்த ட்ரஸ்ட்டில் அங்கேருந்து அவன் சில இதெல்லாம் ஃபண்ட்ஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கான்.
சரி.
அதனால அதை வச்சுட்டு நாங்கள் அது இது அடுத்தாப்புல எங்களுக்கு ஐடியா என்னென்னா, அங்கேயே வந்து பக்கத்தில் சின்னதாக ஒரு பில்டிங் ஒன்று கட்டிட்டு ஹாஸ்பிட்டல் ஒன்று வைக்கணும். அதாவது அவுட் பேஷண்ட் தான், இன்பேஷண்ட் கிடையாது.
ம்.
வந்து காமிச்சிட்டு மருந்தும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அது ஒன்று ஏற்பாடு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
பார்த்து. ம். ம்.
இப்போ ரீசெண்ட் மீட்டிங்கில் தான் டிசைட் பண்ணோம்.
சரி சரி. சரி.
அதை பண்ண போகிறோம். இப்போ அது மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணோம். எங்களோட கான்டாக்ட் வந்து ராமன் வெங்கட்டா அவரும் வந்தார் கும்பாபிஷேகத்துக்கு.
ம்.
ராமன் வெங்கடா ASMPSS வந்து எங்களுக்கு விக்கிரகமே கொடுத்தா. அதுலேருந்து அவளோட கான்டாக்ட்ஸு, அவள் அப்பப்போ எங்கள் ஃபோனில் பேசிகிட்டே இருப்பாள். இதெல்லாம் ஒன்று ஒன்றா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட இந்த நல்ல காரியம் எல்லாமும் நேயர்களை போய் சேர்றது, அவளும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க இடத்த வந்து பார்க்கணும், கண்டிப்பா விசிட் பண்ணணும்.
வரணும்.
நமது சிறப்பு விருந்தினர் திரு ஆர் ஸ்ரீராமன் அவர்கள் உரையாடலை கேட்டோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.